ஹாய் வணக்கம் மக்களே. இப்படி ஒரு அழகான இயற்கையில் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு அழகான விஷயம் ஞாபகம் வந்துச்சு. வாழ்க்கை எப்படி மாறுது பாருங்க, எப்படி கடந்து போகுது அப்படின்னு பாருங்க. இந்த கடந்து போற வாழ்க்கையில நம்ம சில விஷயங்களை தள்ளி போட்டா அது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமாங்க. நம்ம கொஃபியை கூட கொஞ்சம் லேட்டா குடிப்போம்னு தள்ளி போட்ட மாதிரி இருந்தா அதுவே ஆறிடும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆர்வத்தை தள்ளி போட்டா என்ன நடக்கும்? அந்த டைம்ல செய்ய வேண்டிய வேலையை செய்யலாம போயிடும். பிறகு நமக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும். காலையை தள்ளி போட்டா மாலையாகிரும், இரவாகிரும், நாளும் கடந்து போயிடும். இப்படியே காலங்களை தள்ளி போட்டமாக இருந்தா நமக்கு கிடைக்கிற சந்தர்ப்பம் எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டு ஒரு காலத்துல நம்ம யோசிப்போம், அநியாயம் அந்த நேரம் இதை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு. அப்படிங்கிற வரிகள் மட்டும், அந்த மாதிரியான கவலைகள் மட்டும்தான் மிச்சம் இருக்க போகுது. அதனால இருக்கிற காலத்துல கிடைக்கிற சந்தர்ப்பத்தை நல்ல முறையா யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அழகான காட்சியை நான் மட்டும் ரசிச்சு சரி வராது இல்ல, நான் உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்க எவ்வளவு அழகான ஒரு இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு.
மழை பூக்களே ஒதுங்க இடம் பார்க்குதே, மலரம்புகள் உயிர் வரைக்கும் தாக்குதே.